எல்லோருக்கும் வணக்கம், நான் தீபக். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்தல் Prendre என்ற வினை சொல்லை வச்சுக்கொண்டு நாங்கள் இறந்த காலத்தில், அதாவது passé composé எப்படி வசனங்கள் அமைக்கிறதுன்னு நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்கள் தமிழில் பிரெஞ்சு கற்போம். ஓகே, அப்போ நான் சொன்ன மாதிரி இந்த Prendre என்ற வினைச்சொல்லைத்தான் நாங்கள் வந்து கடந்த காலத்தில், அதாவது passé composé எப்படி நாங்கள் வச்சு எப்படி வசனங்கள் அமைக்கிறோம் என்று பார்க்க போகிறோம். ஓகே, அப்போ முதலில் நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். அப்போ இந்த Prendre என்ற வினைச்சொல்லுடைய passé composé conjugaison என்று நாங்கள் முதல்ல பார்ப்போம். ஓகே, allez, on y va. Okay, அப்போ Prendre Prendre என்றால் எடுத்தல். ஓகே, இப்போ இதே வந்து நான் நான் எடுத்தேன். ஓகே, அப்போ இந்த செயல் முடிந்து விட்டது. ஓகே, நான் எடுத்தேன் என்றதை வந்து நாங்கள் பிரெஞ்சில் j'ai pris என்று சொல்லணும். ஓகே, j'ai pris. Okay, அப்போ இந்த passé composé அந்த காலம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தீங்கன்னாலும் நாங்கள் வந்து முன்னுக்கு être அல்லது avoir வரும். ஓகே, être அல்லது avoir முன்னுக்கு வரும். அதை தொடர்ந்து அந்த இறந்த கால ஒரு மாற்றம் வரும் எப்போதும். ஓகே, அப்போ இது Prendre வினைச்சொல், Prendre வினைச்சொல்லுக்கு அப்போ j'ai pris. Okay, comme ça. Okay, அப்போ நீ எடுத்தாய், tu as pris. அவன் எடுத்தான், il a pris. அவள் எடுத்தாள், elle a pris. நாம் எடுத்தோம், on a pris. நாங்கள் எடுத்தோம், nous avons pris. நீங்கள் எடுத்தீர்கள், vous avez pris. அவர்கள் எடுத்தார்கள், ils ont pris. அவர்கள் எடுத்தார்கள், elles ont pris. Okay, அப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கடந்த காலத்தில், ஓகே, இப்போ Prendre என்ற வினைச்சொல்ல கடந்த கால ஒரு மாற்றம் இங்கே கொடுத்துருக்கு. ஓகே, இப்போ இப்போ இதை வச்சு கொண்டு தான் நாங்கள் வசனங்கள் அமைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ உங்களுக்கு இந்த இது தெரியாட்டி நீங்கள் முதல்ல இதை பாடம் நோக்கணும். ஓகே, பெரிய கஷ்டம் இல்லை. இப்போ நான் ஜே ஜே என்றது ஜே என்றது அவ்வாறு என்ற நிகழ்காலம், அவ்வாறு வினைச்சொல்ல நிகழ்காலம். ஓகே, அப்போ அந்த அவ்வாறு நிகழ்காலம் அப்படியே தொடர்ச்சியாக வந்துருது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த Prendre என்ற வினைச்சொல்லுண்ட இறந்த கால உருமாற்றம் pris. Okay, அவ்வளோதான். அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த கான்ஜுகேஷன் பார்த்துட்டோம். இப்பொழுது நான் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்களை நான் சொல்லியிருக்கிறேன். என்னோட பார்த்தீங்கன்னா பிரெஞ்சில் வசனம் அமைக்கணும் என்றால் ஒரு வரிசை ஒன்று இருக்குது. ஓகே, நீங்கள் தொடக்கத்திலிருந்து படிக்கும் பொழுது இது இந்த வசனத்தை இந்த வரிசையை எப்பொழுதுமே மறக்காதீங்க. இந்த வரிசையில தான் எப்பவுமே வசனங்கள் நாங்கள் அமைக்க வேணும். ஓகே, ஒரு உதாரணம் பார்ப்போம். துசி பேருந்து எடுத்தான். ஓகே, துசி பேருந்து எடுத்தான். அப்ப இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, இப்ப நாங்கள் சின்ன வயசுல படிச்சிருப்போம். இந்த வசனத்தின் வரிசை, இந்த வரிசையை பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே தமிழ்ல பார்த்தீங்கன்னா நான் சொல்லுவோம், இதுல துசி என்றது என்னது? துசி என்றது எழுவாய்.
பேருந்து என்றது செயற்படு பொருள், எடுத்தான் என்றது பயனிலை, வினைச்சொல். ஓகே, அப்ப இதே வந்து நாங்கள் பிரெஞ்சுக்கு மாத்திரம் என்றால் துசி, அதே மாதிரி வரும் துசி, அதெல்லாம் மாற்றம் இல்லை, எழுவாய். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எடுத்தான் என்றதுதான் வரும். ஓகே, பேருந்து வராது. துசி எடுத்தான் பேருந்து என்ற மாதிரி தான் நாங்கள் தமிழ் பிரெஞ்சில் சொல்ல போறோம். ஓகே, அப்ப துசி எடுத்தான், எடுத்தான் என்றது நாங்கள் கொஞ்சத்துக்கு முதல் பார்த்து நாங்கள் அவன் எடுத்தான் என்று சொல்றது. A pris. Okay, அப்ப துசி a pris என்னத்தை எடுத்தான்? Le bus. பேருந்து le bus. Tusi a pris le bus. Voilà, துசி பேருந்து எடுத்தான். ஓகே, அப்ப இந்த வரிசையை தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த பிரெஞ்சில் வசன வசன அமைப்பு வரிசையை தான் நாங்கள் sujet verbe complément என்று அழைப்போம். Okay, sujet verbe complément. Tusi a pris le bus, sujet verbe complément. Okay, அப்ப இது மட்டும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வினைச்சொல் இந்த உருமாற்றம் பார்த்துட்டோம், conjugation, அதற்கு பிறகு இந்த வசன அமைப்பு வரிசையும் பார்த்துட்டோம். இனி வந்து நாங்கள் வசனம் அமைக்கிறது எப்படி என்றதை நாங்கள் பார்ப்போம் வாங்க. ஓகே, முதல் வசனம், நான் இன்று காலை ஒரு டாக்ஸி எடுத்தேன். ஓகே, நான் இன்று காலை ஒரு டாக்ஸி எடுத்தேன். ஓகே, ஹலோ, அப்ப இதுல இருந்து என்னன்னு தொடங்குறாங்க நாங்கள்? அப்ப முதல் நான் எழுவாய், எழுவாய் சுஜே. அப்ப முதல் நாங்கள் இப்படி எழுதுவோம், நான் எடுத்தேன். ஓகே, நான் எடுத்தேன். அப்போ அதான் வரப்போகுது. என்றால் இப்ப நான் அதற்கு பிறகு எப்ப எப்பவும் என்ன வரும்? நாங்கள் வினை சொல்லான் வரும். ஓகே, நான் எடுத்தேன். ஓகே, இப்ப நான் எடுத்தேன் என்றதை நாங்கள் கொஞ்சம் முதல் பார்த்து நாங்கள் நான் எடுத்தேன், j'ai pris. Okay, j'ai pris. அப்ப j'ai pris நான் என்ன எடுத்தேன்? ஒரு டாக்ஸி எடுத்தேன். ஓகே, அப்ப j'ai pris un taxi. அதுக்கு பிறகு இன்று காலை ce matin. J'ai pris un taxi ce matin. D'accord? Voilà. நீங்கள் பிரெஞ்சில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இப்ப இன்று என்றதை நாங்கள் aujourd'hui என்று சொல்லுவோம். இன்று என்றால் aujourd'hui, காலை என்றால் matin. Okay, ஆனால் இன்று காலை என்று சொல்லிக்கல நாங்கள் aujourd'hui matin என்று சொல்லக்கூடாது. ஓகே, இன்று காலை aujourd'hui matin கிடையாது, ce matin. Okay, voilà. அப்ப நான் இன்று காலை டாக்ஸி எடுத்தேன், j'ai pris un taxi ce matin. D'accord? Voilà. அது ஒன்று. இன்னொரு விஷயம் நீங்கள் மறக்காம வச்சிருக்கணும் என்னென்றால், நாங்கள் இன்னொரு எப்போ ஒரு வசனம் அமைத்தாலும் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த செய்யப்பட பொருள்ல நாங்கள் என்ன விஷயம் செய்கிறோம், ஓகே, இல்லை யார்கிட்ட காய்க்கிறோமோ, இல்லை என்ன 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 அல்லது யார் என்ற கேள்விக்கு பதிலளிக்குதோ அந்த வசனத்துல. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்ப இந்த வசனத்தை எடுத்துக்கொள்வோம். ஓகே, இப்ப நான் இன்று காலை ஒரு டாக்ஸி எடுத்தேன். இப்ப நான் என்ன எடுத்தேன்? ஒரு டாக்ஸி. ஓகே, அப்ப அந்த டாக்ஸி தான் முதல்ல வரும், அதற்கு பிறகுதான் காலம் வரும்.
ஓகே, voilà, அது மறக்காமல் வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, அப்ப என்ன விஷயமோ அது முன்னுக்கு வரும். காலம் எப்பொழுதும் நாங்கள் கடைசியா தான் வரும். ஓகே, இடையில வராத காலம். J'ai pris ce matin un taxi. No, அப்படி கிடையாது. Okay, j'ai pris un taxi ce matin, அதான் சரி. ஓகே, voilà. Okay, அப்ப அது விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வசனங்களை பார்ப்போம். நீ உனது காலை உணவை எட்டு மணிக்கு எடுத்தாய். ஓகே, நீ உனது காலை உணவை எட்டு மணிக்கு எடுத்தாய். உன் காலை சாப்பாடு நீ எட்டு மணிக்கு சாப்பிட்டா எடுத்தாய். ஓகே, ஹலோ, அதை எப்படி பிரெஞ்சில் சொல்றது? ஓகே, அப்ப நீ எடுத்தாய் என்ன சொல்றது பிரெஞ்சில்? Tu as pris. Tu as pris. எதை எடுத்தாய், என்னத்தை எடுத்தாய்? உனது காலை சாப்பாடு. ஓகே, அப்ப உனது காலை சாப்பாடு, உன் காலை சாப்பாடு, அதை வந்து நாங்கள் ton petit déjeuner சொல்லுவோம். ஓகே, அப்ப tu as pris ton petit déjeuner à huit heures. Tu as pris ton petit déjeuner à huit heures. Ok, voilà. அடுத்து அவன் அழகான புகைப்படங்களை எடுத்தான். ஓகே, மிக அழகான அருமையான புகைப்படங்களை எடுத்தான். ஓகே, அது எப்படி பிரெஞ்சில் சொல்றது? Il a pris. அவன் எடுத்தான். Il a pris என்ன எடுத்தான்? des புகைப்படங்கள். புகைப்படங்கள், des photos. Il a pris des photos மிக அழகான. Okay, magnifique. Il a pris des photos magnifiques. அடுத்து அவள் ஒரு முக்கியமான முடிவை எடுத்தாள். ஓகே, அதே போல அப்ப அவள் எடுத்தாள் என்ன சொல்றது? Elle a pris. Elle a pris. Okay, ஒரு முக்கியமான முடிவு, ஒரு முக்கியமான முடிவு. அப்ப அதை வந்து நாங்கள் une décision importante சொல்றது. ஓகே, une décision என்றால் ஒரு முடிவு. இங்கிலீஷ்ல டெசிஷன் இந்த மாதிரி தான். ஓகே, எழுத்து ஒரே மாதிரி தான், உச்சரிப்பு மட்டும் வித்தியாசம். அப்ப elle a pris une décision importante. அடுத்து நாங்கள் சேர்ந்து ஒரு ஒரு கஃபே ஒரு காஃபி எடு கோப்பி எடுத்தோம். ஓகே, ஒரு கஃபே எடுத்தோம். காஃபி குடிக்கிறதா நாங்கள் அப்படி நாங்கள் ஒரு கஃபே எடுக்கிறது இந்த மாதிரி சொல்றோம் ஃப்ரெஞ்சில். ஓகே, அதான் அப்ப அதை எப்படி சொல்றது ஃப்ரெஞ்சில்? அந்த ஒரு மொழி மாற்றம் எப்படி செய்யறது? ஓகே, அதான் அப்ப நாங்கள் எடுத்தோம், நாங்கள் எடுத்தோம். அப்ப என்ன சொல்லலாம்? அப்ப nous avons pris. Nous avons pris. D'accord? அப்ப என்ன எடுத்தோம்? ஒரு கஃபே எடுத்தோம். ஓகே, voilà. அப்ப nous avons pris un café ஒன்றாக இல்ல சேர்ந்து சொல்றதுக்கு நாங்கள் ensemble, ensemble சொல்லுவோம். Okay, alors nous avons pris un café ensemble.
அடுத்த வசனத்தை பார்ப்போம். ஓகே, அது என்னது? நீங்கள் மதியம் ரெண்டு மணிக்கு ரயில் எடுத்தீர்கள். ஓகே, நீங்கள் மதியம் ரெண்டு மணிக்கு ரயில் எடுத்தீர்கள். ஓகே, ஹலோ, அதை எப்படி சொல்றது? அப்ப நீங்கள் எடுத்தீர்கள், நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொல்றது vous avez pris. நீங்கள் எடுத்தீர்கள், vous avez pris. Okay, alors நீங்கள் என்ன எடுத்தீர்கள்? ரயில் எடுத்தீர்கள். Okay, vous avez pris le train. Vous avez pris le train. எத்தனை மணிக்கு எடுத்தீர்கள்? மதியம் ரெண்டு மணி. மதியம் ரெண்டு மணியே என்ன பிரெஞ்சில் சொல்றது? quatorze heures. Ok, voilà, vous avez pris le train hein, à quatorze heures. Ok, அப்ப இன்னும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கான்ஜுகேசன் இன்னும் முழுமையா பாடம் இல்லாட்டி c'est pas grave, நீங்கள் இது திருப்பி முதல்ல இருந்து பார்க்கலாம். அந்த கான்ஜுகேசன் அதை நான் விளங்கப்படுத்தியிருக்கிறேன். இந்த இந்த prendre என்ற வினை சொல்லுண்ட passé composé திருப்பி போய் பார்க்கலாம். Ok, c'est pas un problème. Très bien. Alors ok, அப்ப அடுத்த வசனத்தை பார்ப்போம். அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, அப்ப அவர்கள் ஜூலை மாதத்தில், அவர்கள் வந்து ஏழாம் மாதம் ஜூலை மாதத்தில் விடுமுறை எடுத்தார்கள். அவர்கள் ஜூலை மாதத்தில் விடுமுறை எடுத்தார்கள். ஓகே, ஹலோ, அப்ப என்ன சொல்றது? அப்ப முதல் பார்த்த மாதிரி தான். அப்ப அவர்கள் எடுத்தார்கள், அவர்கள் எடுத்தார்கள். Ils ont pris. Ils ont pris. என்ன எடுத்தார்கள்? விடுமுறை எடுத்தார்கள். Okay, ils ont pris des vacances. எப்போ எடுத்தார்கள்? ஜூலை மாதத்தில். En juillet. D'accord? Donc, ils ont pris des vacances en juillet. அவர்கள் ஜூலை மாதத்தில் vacances எடுத்தார்கள். ஓகே, கடைசி வசனம் இதை பார்ப்போம். அவர்கள் வகுப்பின் போது குறிப்புகள் எடுத்தார்கள். ஓகே, குறிப்புகள் நான் என்ன சொல்ல வரேன்னா நோட்ஸ் எடுத்தார்கள். ஓகே, வாழ அதை எப்படி பிரெஞ்சில் சொல்றது? இப்போ இது வந்து அவள்கள். அப்போ ஒரு கூட்டத்தில் எல்லாருமே பெண்களா இருக்கிறாங்க. அப்ப அதை நாங்கள் எல் சொல்றது, கடைசியில எஸ் வாசிக்க கூடாது. ஓகே, அப்ப எல் ont pris என்ன எடுத்தார்கள்? Des notes. அந்த குறிப்புகளை வந்து நாங்கள் des notes சொல்றோம். Prendre des notes. Ok, voilà, un note இருக்கிறது note en français. Alors, elles ont pris des notes. எப்ப எப்ப எடுத்தார்கள்? Voilà, வகுப்பின் போது எடுத்தார்கள். ஓகே, அப்ப elles ont pris des notes pendant le cours. Ok, elles ont pris des notes pendant le cours. Ok, pendant என்றால் இந்த ஒரு போது, இங்கிலீஷ்ல டியூரிங் அதே போல. ஓகே, அப்ப நடக்கும் போது, வகுப்பு நடக்கும் போது அவங்க பாட இது குறிப்புகள் எடுத்தார்கள். Okay, très bien.
ஓகே, அப்போ இது பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ இந்த Prendre என்ற வினைச்சொல்லை வச்சுக்கொண்டு நாங்கள் passé composé எப்படி நாங்கள் வசனங்கள் அமைக்கிறேன் நாங்கள் பார்த்து நாங்கள். ஓகே, உங்களுக்கான ஒரு சிறிய பயிற்சி. ஓகே, இப்போ என்ன பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா இந்த வசனத்தை நீங்கள் எனக்கு கொமெண்ட்ஸ் எழுத போறீங்க. ஓகே, என்ன வசனம்? எனது சகோதரன் அவனுடைய பெட்டியை எடுத்தான். எனது சகோதரன் அவனுடைய பெட்டியை பெட்டியை சூட்கேஸை எடுத்தான். அதை எப்படி கொமெண்ட்ஸ், அதில் எப்படி பிரெஞ்சில் சொல்கிறேன்னு எனக்கு நீங்கள் கொமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். ஓகே, அப்போ இந்த வீடியோ நாங்கள் முடிவுக்கு வரோம். மேலும் இது போல மற்ற வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனலில் நான் நிறைய வீடியோக்கள் செஞ்சிருக்கிறேன். இப்படி இந்த மாதிரி வினைச்சொற்களை வச்சு கற்றுக்கொள்வது மற்றும் வந்து ஒவ்வொரு சுச்சுவேஷன் என்ன மாதிரி பேசுவது, உதாரணத்துக்கு ஒரு உணவகத்தில் மற்றும் இல்லாத ஒரு வங்கியில் எப்படி கதைக்கிறேன் என்று நீங்கள் என்னுடைய சேனலில் அதை பார்க்கலாம். மேலும் இதை போல இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். இது நான் தீபக், என்னுடைய சேனல் French Kalvi. நன்றி.